என் அன்பு குழந்தையே, இன்று இந்த முனியப்பன் உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். உன் அப்பா நான் இங்கேயே நிரந்தரமாக இருக்க விரும்புகின்றேன். ஒருவேளை நான் இங்கே இருக்க வேண்டாம் என்று நீ நினைத்து விட்டால் மட்டும் இந்த வாக்கினை தள்ளிவிடு. இல்லை, நீ இந்த முனியப்பன் வாக்கினை முழுமையாக கேட்கின்றாய் என்றால் நிச்சயமாக அப்பன் உன் இல்லத்திற்குள் வந்து விடுவேன். அது மட்டுமல்லாமல் அங்கேயே இருந்தும் விடுவேன். என் பிள்ளைக்கான பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கின்றது. ஒன்று முடிந்தால் ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது. சில காலம் அவகாசம் தேவைப்படுகின்றது. அதற்கு நான் உன் இல்லத்தில் இருந்தால் மட்டும்தான் முடியும். என்னென்ன பிரச்சனைகள் எந்தெந்த திசையிலிருந்து யாரால் வருகிறது என்பதனை தெரிந்து கொண்டு அதை உன் வாழ்க்கையில் சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதனினுடைய உண்மையான முகங்களை புரிந்து கொண்டு அதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை உனக்கு நான் தெரிவிக்க வேண்டும். பிரச்சனைகளாக மாறிவிட்ட இந்த வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதற்காக உன் அப்பன் முனியப்பன் நான் உன் இல்லத்திற்குள் இருக்க விரும்புகின்றேன். அப்பன் நினைப்பது சரி என்றும் நீயும் நினைத்துவிட்டால் முழுமையாக கேள். எப்பொழுதும் உன்னை சுற்றி இருக்கின்ற பல நிகழ்வுகளை என்னவென்று பார்த்து அதை உனக்கு சரி செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல தீர்வினை நான் தந்து கொண்டு இருக்கின்றேன். எல்லா நேரங்களிலும் இந்த வாழ்க்கை தருகின்ற வருத்தங்களை எல்லாம் நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயே தவிர உன் முனியப்பன் அவற்றையெல்லாம் உனக்கு சரி செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது. தெய்வம் எங்கே இருக்கின்றது? என் கஷ்டங்களை எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றதே தவிர எனக்கு சரியான தீர்வை கொடுக்கவில்லையே என்று மன உளைச்சலில் இருந்து கொண்டிருக்கின்றாய். நான் வணங்கும் தெய்வமானது எனக்கு எதையுமே செய்யவில்லையே என்று நீ வருத்தி கொண்டிருக்கின்றாய். உன் மனநிலையானது ஒரு நிலையாக இல்லை. தேவையில்லாத எல்லா விஷயங்களையும் சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுது உன்னுடைய மனதானது ஒரு நிலைப்பட்டு ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று நினைக்கின்றதோ அப்பொழுதுதான் நீ தெய்வத்தை உணர முடியும். இந்த முனியப்பன் உன் வாழ்க்கையில் இருப்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். முனியப்பனை நம்பாமல் நீ சென்றுவிடவும் கூடாது. நீ செய்கின்ற விஷயங்கள் சரியானதாக இருக்கும் பட்சத்தில் எக்காரணம் கொண்டும் அதை நான் உதறிவிட மாட்டேன். நினைத்த விஷயங்களை நினைத்தது போல உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து தர வேண்டியது என்னுடைய கடமையாகும். இதை நீ புரிந்து கொண்டால் எந்த நேரத்திலும் உனக்கான மாற்றங்களை நீ தெரிந்து கொள்வாய். இனி வரக்கூடிய வாழ்க்கையில் உன் முனியப்பனின் அருளோடு வெற்றி நாளாக மாறும். அதற்காகத்தான் உன் முனியப்பன் உன் இல்லத்தில் வந்து இருக்க விரும்புகின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் சரி செய்து உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைப்பேன்.
இத்தனை காலமும் வேதனைப்பட்டோம், எல்லாவற்றிற்கும் தீர்வு என்ற ஒன்று எப்பொழுதுதான் வருமோ என்று நீ யோசித்தாய். அதை நான் உனக்கு இப்பொழுது தருகின்றேன். என்னுடைய அருளும் என்னுடைய ஆசிகளும் எந்த ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில் நிறைவாக கிடைக்கின்றதோ அவர்கள் எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் விட்டுவிட மாட்டார்கள். எக்காரணம் கொண்டும் அவர்களுக்கு தெய்வம் கொடுக்கின்ற விஷயங்களை அவர்கள் தவிர்க்க மாட்டார்கள். நல்லது நடக்கிறது, நல்ல நேரம் வருகிறது என்று எண்ணும் பொழுது அது அவர்களை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். இதற்கு மேலும் நான் என்ன செய்ய வேண்டும், நாம் எதை செய்ய போகிறோம் என்பதை உனக்கு ஊக்கப்படுத்தும். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் உனக்கான விஷயங்களை எல்லாம் பெற்றிட நீ எப்பொழுதுமே முழு முயற்சியோடு இறங்கிவிட்டால் போதும். உன் முனியப்பன் உன் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்து விட்டேன். இனி உன் வாழ்க்கையில் நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்தது போல எல்லாவற்றிற்கும் இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற கஷ்டங்களை மட்டுமே எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற சில நன்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் முடியாது என்று எதுவும் இல்லை. என்ன நடந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் உனக்கான மன நிறைவை பெற்றுக்கொள்ள தயாராகி விட வேண்டும் என்று நான் இருந்து உனக்கு உன்னுடைய சந்தோஷத்தை கொடுக்க நினைக்கும் பொழுது இந்த முனியப்பனின் ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் வாக்கினை நீ முழுமையாக கேட்டுவிட்டால் உன் இல்லத்தில் நான் இருக்கிறேன் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த முனியப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.